கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? நம்ம பேசுகிற வார்த்தை அன்பான வார்த்தைகளாக இருக்கணும். The words that we speak must be filled with love. அன்பான வார்த்தைகள் பேசும்போது அது மற்றவங்கள சந்தோஷப்படுத்தும், அவங்கள ஊக்கப்படுத்தும். When we speak words of love, it will make the others happy and also motivate them. ஆனால் கவனம் இல்லாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்கள அதிகமாக காயப்படுத்தும். But when we speak words in a careless way, it may hurt others. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 12:18. பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். Proverbs 12:18. There is one who speaks like the piercing of a sword, but the tongue of the wise prompts health. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நல்ல வார்த்தைகள் பேசும்போது அது மற்றவங்களுக்கு மருந்தா இருக்குமா, அவங்களுக்கு நல்ல ஒரு சத்தா இருக்குமா. See what the Bible says. When we speak good and positive words, it will be like a medicine for them. It will be a strength for them. ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மரம் வேலை செய்கிற ஒரு ஆசாரியும் ஒரு ஆடு மேய்க்கிறவரும் சின்ன வயசுலேருந்தே நண்பர்களாக இருந்தாங்க. In a village, a shepherd and a carpenter were friends from their childhood. அவங்க தங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் எல்லாத்துலேயும், அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரம் எல்லாத்துலேயும் ஒன்றா சேர்ந்து தான் இருப்பாங்க. They used to be together whenever they were free. ஒருத்தருக்கு வேலை இல்லைனாலும் அடுத்தவங்க கூட போய் அவங்க வேலையில் ஒத்தாசையாக இருப்பாங்க. Even if one person is free, they will go and join the other person and help them in work. இப்படியே பல நாட்கள் இருந்தது இவங்களுடைய நட்புறவு. Their friendship was going on like this for many days. நாட்கள் வருடங்களாக மாறிச்சு, அவங்களும் வளர்ந்தாங்க, ஆனால் அவங்க நண்பர்களாகவே இருந்தாங்க. Days become years, they grew up and they were still friends. பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள்னு தெரியும். Even the nearby villages knew about their friendship. ஒரு நாள் இந்த ஆடு மேய்க்கிறவர் அவர் வீட்டில் போய் அவர் ஒளிச்சு வச்சிருந்த காசை தேடி பார்த்தாரு. One day the shepherd went and searched in his house the money he had hidden. அவர் பல நாட்களாக சேர்த்து வச்ச பணம் தான் அது. He had saved it for many days. ஆனால் அங்கே அந்த பணத்தை காணோம். அவருக்கு ஒரே பயமாயிருச்சு. The money was not there. He was so scared. அவர் யோசிச்சு யோசிச்சு பார்த்து நேராக தன்னுடைய நண்பன்கிட்ட போனார்.
He thought of it repeatedly and then went to his friend. அவர்கிட்ட போய் நீ பணத்தை பார்த்தியான்னு கேட்டாரு. ஏன்னா உனக்கு மட்டும்தான் இந்த பணம் எங்கே இருக்கு அப்படின்னு தெரியும் அப்படின்னு. And he asked his friend, did you see the money? Because only you knew where I kept it. இந்த ஆசாரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. The carpenter felt very hurt. அடுத்த நாள்ல இருந்து அந்த ஆசாரியை ஊர்ல காணோம். From the next day on, the carpenter was not found in the village. பல வருடங்கள் ஆயிடுச்சு, இவரை யாருமே பார்த்ததா சொல்லவும் இல்லை. Many years passed by and nobody said about where he was. One day, the shepherd was taking care of his sheep in the outskirts of the village. ஒரு நாள் இந்த ஆடு மேய்க்கிறவர் கிராமத்துக்கு வெளியே இருந்து தன்னுடைய ஆடுகளை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ தூரத்துல இருந்து ஒருத்தர் வர்றதை பார்த்துட்டு கிட்ட போய் பார்த்தாரு. He saw a man in a distance. He went near and saw. கிட்ட பார்த்த உடனே தான் அவருக்கு தெரிஞ்சது அது தன்னுடைய ஆசாரி நண்பன் அப்படின்னு. After seeing him very closely, he identified him as his carpenter friend. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஓடி போய் அவரை கட்டி அணைச்சிட்டு, நண்பா நீ உயிரோட இருக்கிறியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாரு. He went and embraced him and said, I am happy that you are alive. ஆடு மேய்க்கிறவர் மறுபடியும் அவரை ஏறெடுத்து பார்த்து சொன்னாரு, பரவாயில்லையே நீ இராணுவத்தில் சேர்ந்துட்டியா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு. The shepherd saw his friend very closely and said, You become a soldier. I am very proud of you. அந்த ஆசாரி எந்த விதமான உணர்ச்சிகளையும் காட்டாம அப்படியே நின்றுட்டு இருந்தாரு. The carpenter did not show any expression. He was standing still. அதுக்கப்புறம் அந்த மேய்க்கிறவருக்கு, ஆடு மேய்க்கிறவர் கேட்டாரு, நீ சண்டைக்கெல்லாம் போனியா, எப்படி இருந்தது அப்படின்னு. The shepherd asked him, did you go for any war? How was it? அந்த இராணுவ வீரர் சொன்னார், நான் நிறைய சண்டைகளுக்கு போனேன், பல காயங்களை பட்டிருக்கேன் அப்படின்னு. The soldier said, yes, I went for many war and I was hurt many times. அப்போது இந்த நண்பன் கேட்டார், உனக்கு நிறைய நேரம் அடிபட்டுச்சா, அந்த காயங்கள்லாம் காட்டு அப்படின்னு. The shepherd asked, did you get hurt? Show me the wounds. அதுக்கு அந்த இராணுவ வீரர் சொன்னார், அந்த காயங்கள்லாம் ஆறிருச்சு, ஆனால் நீ சொன்ன வார்த்தையோட காயம் இன்னும் என் இதயத்தில் ஆறா காயமாக இருக்குது அப்படின்னு. The soldier said, the wounds that I got in the war is all healed, but the wound caused by your words is like a fresh wound in my heart till today.
அப்போதான் இந்த மேய்ப்பனுக்கு தான் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. Then only the shepherd remembered the words he said. அந்த இராணுவ வீரர் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு அப்படியே போயிட்டாரு. The soldier left to see his family. அப்புறம் அந்த மேய்ப்பருக்கு ஞாபகம் வந்தது, இந்த ஆசாரி காணா போன அன்னைக்கே அந்த பணத்தை வேற ஒரு இடத்துல இருந்து கண்டுபிடிச்சது. The shepherd remembered that he found the money the day the soldier left the village in another place. வார்த்தைகள் பேசும்போது கவனமாக பேசணும், ஏன்னா அந்த காயங்கள் ஆறாது. We have to be careful about our words because the wounds will not heal very soon. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.